JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்வழி. மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்த்து எடுத்துறது வந்து நெற்றியில் வந்து குங்குமம் வைக்கிறதுனால வர்ற அலர்ஜி, அது ஒன்று. அடுத்து வந்து umbilicus இருக்கு இல்லையா, தொப்புள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தொப்புளை வந்து நீட்டாக வந்து பராமரிக்கணும். இந்த ரெண்டை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். மெயினாக வந்து நெற்றியில் வந்து லேடிஸ் வந்து எந்த கோவில் போனாலுமே குங்குமம் வாங்கி வைப்பாங்க. அந்த குங்குமம் வந்து சில நேரங்களில் வந்து அலர்ஜி ஆகிற மாதிரி இதாகிறனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து முதல் நாள் வச்சாலே வந்து ஊறல் வருதுன்னா அடுத்து வந்து அந்த குங்குமம் வைக்காதீங்க. சிலர் வந்து இந்த திருமண் இடுவாங்க, திருநீர் வைப்பாங்க. அந்த மாதிரிலாம் வைக்கும் பொழுது கொஞ்சம் அலர்ஜி ஆச்சுன்னா மட்டும் கேர் எடுத்துக்கோங்க. மற்றபடி வந்து நீங்கள் வைக்கிறதுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது அலர்ஜி ஆச்சுன்னா வந்து அது கரெக்டாக வந்து நீங்கள் பார்த்துட்டு அதை வந்து வைக்கிறத வந்து ஒன்று குறைச்சிக்கோங்க, இல்லை தவிர்த்துக்கோங்க, இல்லை சுத்தமானதை வந்து கரெக்டாக வச்சு இது பண்ணுங்கள். சரியா? திருநீர்லலாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கலப்படம் இல்லாத திருநீர் இருக்கும். ரொம்ப சாஃப்டாக பவுட்ரு மாதிரி இருந்தனாலே அது வந்து கலப்படம் உள்ளதான், கெமிக்கல் தான். அந்த மாதிரி இல்லாமல் வர வரன்னு இருந்ததுன்னா அது வந்து கொஞ்சம் கரெக்டானதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்து இது பண்ணுங்கள். அந்த இதுக்கு அலர்ஜி ஆச்சுன்னா அதை வச்ச உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க ஒன்று. அடுத்து வந்து அதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து மைல்டு ஃபேஸுக்கு மட்டும் எப்போவுமே வந்து ஸ்கின் வந்து அதில் எபிடமிஸ் வந்து ரொம்ப தின்னாக இருக்குங்க. அதனால வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற எதுவுமே வந்து மைல்டானது தான். ரொம்ப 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 சாஃப்டானது மொமெண்டசோன், மைல்டு சீரைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மொமெண்டசோன் தான் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள் ஏதாவது அலர்ஜி இருந்ததுன்னா. அது போக வந்து ஏதாவது வேணும்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக இருந்ததுன்னா கரெக்டாக அந்த திக்காக அந்த கருப்பாக இருக்கிற இடத்துல மட்டும் அப்ளை பண்ணுற மாதிரி வேணால் வந்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு ஒரு ஸ்டெப்பு அகடாக போய் ஹாலோபீட்டசோன் வந்து போட்டுக்கலாம். பட் எப்போவுமே வந்து முகத்தில் வந்து ஆனால் போட்ட உடனே மறைஞ்சிருங்க. மந்திரம் போட்ட மாதிரி ஒரு 3 நாள் அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா மறைஞ்சிரும். திருப்பி வந்து அதை வச்சிங்கன்னா வரும். அதனால் வந்து அது கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எது வந்து கரெக்டாக சூட் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த இது பண்ணுறதெல்லாம் வந்து தவிர்க்கணும்னு சொல்லவே மாட்டேன் நான். அதெல்லாம் தாராளமாக நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்றது எது சூட் ஆகுதோ அதை வந்து நல்லாவே இது பண்ணிக்கலாம். ஆனால் அது கரெக்டாக அலர்ஜி ஆகாமல் இருக்குதாங்கிறத மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்டிக்கர் நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க. அந்த ஸ்டிக்கரில் வந்து ஒரு கம்மு தான், உங்களுக்கே தெரியும் அதில் கம்மு தான் யூஸ் பண்ணிப்பாங்கன்னு. அந்த கம்மு வந்து சிலருக்கு வந்து அலர்ஜி ஆகலாம். ஸோ அது வந்து லாங்காக வந்து சிலர் வந்து வச்சதே ஒரே நாள் வந்து 4-5 நாள் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் டெய்லி இது பண்ணிவிட்டு தூர போட்டு அந்த மாதிரி இது பண்ணலாம். அந்த ஸ்டிக்கர் இது பண்ணால் அதுவும் கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஒரு மாதிரி ஒரு இது மாதிரி வரும். ஸோ அதையும் வந்து கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. எதுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. காஸ்மெட்டாலஜியில் எது எது அவைலபிள், எது எது ஃபேன்சி இது வந்திருக்கிறதோ எல்லாமே you can try, but only for occasions. அதே மாதிரி அது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்லியாக, ஸ்கின் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்குதாங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுட்டு அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து எல்லா இதையும் எல்லாருமே ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படக்கூடாது. உங்களுக்கு எது வந்து சூட் ஆகுதோ அதை மட்டும் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து umbilicus. இது வந்து umbilicus வந்து யாருமே வந்து பேசவும் யோசிப்பாங்க, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணவே எல்லாருமே இது பண்ணுவாங்க. ஆனால் umbilicus வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த தொப்புள் இதில் வந்து கம்யூனிகேஷன் வந்து இருக்கும். அது வழியாக தான் வந்து நம்மளுக்கு வந்து குழந்தையா இருக்கும் பொழுது வந்து அந்த அம்பிலிக்கல் ஆர்ட்ரி வெயினெல்லாம் உள்ளே போய் குழந்தைக்கு வந்து சப்ளை பண்ணும். மதர்கிட்ட இருந்து அந்த பிளட் வந்து போய் இதாகும். அடுத்து ஆஃப்டர் பர்த் வந்து அந்த கார்டை வந்து கிளாம்ப் பண்ணி எல்லாம் இதாகி அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து இதாகிடும். ஆனால் சில நேரங்களில் வந்து அது வந்து கம்யூனிகேஷன் வந்து உள்ளுக்குள்ளே இருக்க இன்டெஸ்டைனல் ஆர்கனுக்கு கூட இருக்கும். ஸோ umbilicus வந்து எப்போவுமே டெய்லி குளிக்கும் பொழுது வந்து தினமும் சுத்தமாக இது பண்ணணும். அதே மாதிரி அதில் வந்து அழுக்கு சேர விடக்கூடாது. அதில் வந்து ஊறலே முதல்ல வராமல் பார்த்துக்கணுங்க. யூஸ்வலாக வந்து ஸ்கேபிஸ்லாம் வந்ததுன்னா அரௌண்ட் the umbilicus தான் முதல்ல வந்து ஊறல் வரும். கையில் வரும், அரௌண்ட் the umbilicus, அடுத்து ஜெனிட்டல்ஸில் இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஊறல் இருந்தாலும் என்னென்னு உடனே கவனிக்கணும். அதே மாதிரி அதில் வந்து டர்ட்டு டஸ்ட்டு வந்து அது வந்து ஒரு பிட்டு மாதிரி இருக்கு இல்லையா, அதனால் வந்து டர்ட்டு டஸ்ட்லாம் வந்து அக்குமுலேட் ஆகிறதுக்கு வந்து ரொம்பவே தோதானது. நிறைய பேருக்கு அதுலேருந்து நாங்கள் கல்லெல்லாம் எடுத்துருக்கோங்க. அந்த டர்ட்டை வந்து அவங்க ரிமூவ் பண்ணாமலே டர்ட்டு டஸ்ட்டும் சேர்ந்து சேர்ந்து ஒரு இது மாதிரி ஆம்ஃபலித் அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரிலாம் இது பண்ணுற அளவுக்குலாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்குலாம் இல்லாமல் குளிக்கும் பொழுது இந்த ஆரிஃபிசஸ் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி குளிக்கிற பழக்கம் வரணும். அதே மாதிரி அண்டர் the ஆம் வந்து ரொம்ப கரெக்டாக இது பண்ணணும். பெண்களாக இருந்தால் வந்து மேமரிக்கு கீழே இருக்குல்ல, சப் மேமரி ரீஜன் சொல்லுவோம், மார்பகத்துக்கு கீழே நல்லா இது பண்ணணும். இன்டர்ஸ்பேஸில், ஆக்சிலாக்கு கீழே, அந்த மாதிரிலாம் வந்து எல்லா ஏரியாவும் வந்து ரொம்ப நல்லா க்ளீன் பண்ணி அதில் வந்து ஸ்வெட்டில் வந்து வர்றதுனால சால்ட் இருக்குங்க. அந்த சால்ட்டு ப்ளஸ் அந்த செபேசியஸ் கிளாண்டெல்லாம் செக்ரேட் ஆகுது இல்லையா, அந்த செக்ரீஷன்ஸ் பூராமே இருக்கும். அதெல்லாம் வந்து you have to remove it. Dead cells எல்லாம் இருக்கும், டெட் செல்லு, டெபிரி, அது மாதிரி எல்லாமே இருக்கும். அதெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா தான் வந்து ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கும் உங்கள் ஸ்கின்னு. ஸோ ரெகுலராக வந்து குளிக்கும் பொழுது டேக் கேர். அந்த சோப்பு வந்து கண்டிப்பாக வந்து ஹைலி ஆல்கலைனாக இருக்கக்கூடாது. நம்மளோட ஸ்கின் பிஹெச் நான் சொன்னேன் அசிடிக், மைல்டு அசிடிக் சொன்னேன், 5 அந்த மாதிரி இருக்கும்ட்டு, 3.5 to 5. So அசிடிக்காக இருக்கிறதுனால வந்து மைல்டு ஆல்கலி சோப்பு உங்களுக்கு போதும். ரொம்ப ஹை ஆல்கலினாக இருந்தாலும் நல்லது கிடையாது. ஸோ ரொம்ப வந்து மினிமலான இது பண்ணுற மாதிரி சோப்பு தான் யூஸ் பண்ணணும். ஹமாம், ஓல்டு சிந்தால், மைசூர் சாண்டல், அந்த மாதிரி சோப்பு வந்து இது பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்கின் பிஎஸ்ல வந்து ரெண்டு இதாக இருக்கும், கிளிசரின் இருக்கும், ஆயில் கண்ட்ரோல் இருக்கும். உங்கள் ஸ்கின்னுக்கு எது வந்து சூட் ஆகுதுன்னு பார்த்து அதெல்லாம் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஐடியல் வந்து பாசி பருப்பு மாவுங்க. பாசிப்பருப்பு மாவும் கடலைப்பருப்பும், பாசிப்பருப்பு 2 பாகம், கடலைப்பருப்பு 1 பாகம் போட்டு அதை ரெண்டையும் வந்து இது பண்ணி அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லா இதாகும். உங்கள் ஸ்கின்னுக்கு எந்த வித பாதிப்பும் இதாகாது. பயறு கிடையாது, பருப்பு, அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பயறுனா சில நேரங்களில் வந்து பூச்சி இருக்கும், ஓட்டை இருந்தால் அந்த பயர் இது பண்ணும்போது அதுவே சிலருக்கு வந்து அலர்ஜி ஆகும். ஸோ பாசிப்பருப்பு ப்ளஸ் கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு தான் அதிகம், 2 1, இது 2 பாகம் அது 1 பாகம் போட்டு அரைச்சி வச்சுட்டு அதை தேய்ச்சிங்கன்னா உங்கள் ஸ்கின் வந்து அப்படியே அப்படியே க்ளோயிங்காக இருக்குங்க. அப்படி அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும். ஓல்டு அந்த ஏஜ் ஆனால் அந்த ஒரு இது வர்றது, ஏஜிங், ப்ரீமேச்சூர் ஏஜிங்லாம் சொல்லுவோம் இல்லையா, தோல் வந்து ரொம்ப வயோதிக தன்மை இல்லாமல் என்றும் இளமைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப க்ளோயியாக, ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப யங்காக போதுமா? இந்த மூணுமே க்ளோயி, ஹெல்த்தி அண்டு இந்த மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலே நல்லா இதாகும். ஸோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக இது பண்ணுங்கள். ஆரிஃபிசஸ் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். நான் சொன்ன இடங்கள்லாம் நல்லா குளிச்சு இது பண்ணுறது, நீட்டாக வந்து ஸ்கின்னை வந்து பராமரிக்கணுங்க. ஸ்கின்னு தானே, தோல் தானே, அது எப்படி இருந்தால் என்ன அப்படிங்கிற ஒரு இதுவே நெக்லெக்ஷன் வந்து இருக்கக்கூடாது. நிறைய பேருக்கு அந்த நெக்லிஜென்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். ஏன்னா அது வந்து ரொம்ப உங்களை வந்து கஷ்டப்படுத்தாது. ஒன்லி திங் ஸ்கின்ல வந்து ஒரே ஒரு இதுதான் காமனாக வர்றது வந்து ஊறல். அந்த ஊறல் இல்லாமல் என்ன இருந்தாலும், அது புண்ணாக இருந்தாலும் சரி, வெடிப்பாக இருந்தாலும் சரி, அதை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. கால் வெடிப்புலாம் வந்து வராமல் இது பண்ணணும்னா நீங்கள் வந்து கப்ஷு அணிஞ்சிங்கனாலே போதும். நிறைய நடங்கங்க. நடக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஒரே இடத்துல உட்காந்துட்டே இருக்கிறதோ ஒரே இடத்துல நிற்கிறது தான் நல்லது கிடையாது. நடந்துக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கால் மசில்ஸ்க்கும் நல்லது, காலுக்கு ஃபீட்டுக்குமே நல்லது. அந்த சர்க்குலேஷன் எல்லாமே இதாகும். அதனால் வந்து ரொம்ப நல்லது. நடக்கிறது வந்து ரொம்ப ஐடியல். யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து ரன்னிங், ஜாகிங் எல்லாம் பண்ணலாம். But old age walking is ideal for all age. எல்லா ஏஜுக்குமே ரொம்ப நல்லது. ரன்னிங்கு அண்டு ஜாகிங்கெல்லாம் வந்து ஒன்லி ஃபார் யங்ஸ்டர்ஸு, சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும்தான். அது வந்து ஃபீட்டு, காஃப் மசிலோட பிளட் சர்க்குலேஷனை ரொம்ப நல்லா இது பண்ணும். ஸோ அந்த மாதிரி இருக்கனால உங்களுக்கு வீனஸ் ரிட்டர்ன் இதாகும். கார்டியாலஜிக்கும் வந்து ரொம்ப நல்லது. ஸோ எல்லாருமே வந்து கார்டியாலஜிஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வாக்கிங் is the best எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நீ ஜாயிண்ட் ப்ராப்ளம் வந்தால் மட்டும்தான் அந்த படி ஏறுறது, இறங்குறது, கொஞ்சம் நடக்கிறத குறைச்சிக்கோங்க அப்படிலாம் சொல்லுவாங்க நீ ஜாயிண்ட்டில் வந்து ப்ராப்ளம் வரும்போது. மற்றபடி வந்து walking is ideal for all age. Bicycle விடுறது ரொம்ப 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 நல்லதுங்க. பைசைக்கிள் விட்டிங்கன்னா அந்த காஃப் மசில், அந்த ஃபீட்டு எல்லா இதுக்குமே நல்ல ஒரு டோன் கிடைக்கும், மசிலுக்கும் கிடைக்கும், சர்க்குலேஷன் ரொம்ப நல்லா வருங்க. உங்களுக்கு வந்து மெயினாக வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னா பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக இருக்கணும். அந்த வேஸ்ட் should be returned. அதுக்கப்புறம் நல்ல ஒரு ஓட்டு வந்து கரெக்டாக கிடைக்கணும். அந்த மாதிரி ஒரு சர்க்குலேஷன் கரெக்டாக இருந்தாலே வந்து அந்த ஆர்கன் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அந்த பைசைக்கிளிங் வந்து ரொம்ப அடுத்ததுங்க. எல்லா குழந்தைங்களுக்கும் பைசைக்கிள் விட கற்றுக் கொடுத்துருங்க. முதல்ல கொஞ்ச நாளைக்கு பைசைக்கிளே போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. எப்படி வந்து ஒரு சேஃபாக போகணுங்கிறத சொல்லிக் கொடுங்க. சரியா? சாலை விதிகளை வந்து சொல்லிக் கொடுங்க, சேஃபாக போகணுங்கிறத சொல்லிக் கொடுங்க. சைக்கிளிங் நல்லது, வாக்கிங் நல்லது. ரன்னிங் வந்து யங்ஸ்டர்ஸ் போய்க்கலாம். பட் வாக்கிங் வந்து ideal for all age. 60+, 65+, 80+ எல்லாருமே வந்து வாக்கிங் வந்து போகலாம். வாக்கிங் வந்து for all age. Running and jogging வந்து ஒன்லி ஃபார் யங்ஸ்டர்ஸ். பைசைக்கிளிங் வந்து 40 அண்ட் 50ஸ்லாம் கூட, ப்ளஸ் 50 ப்ளஸ்லாம் கூட சைக்கிள் வந்து விடலாம். நீங்கள் சைக்கிள் தினமும் அடிச்சுட்டே இருந்தீங்கனாலே உங்களுடைய சர்க்குலேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஃபீட்டுக்கு போகிறது, ஃபீட்லேருந்து ஹெட்டுக்கு போகிறது எல்லாமே வந்து ஒரு ப்ராப்பராக மெயின்டைன் ஆகும். அதனால் நீங்கள் வந்து பைசைக்கிளும் வந்து ரொம்ப நல்லா இது பண்ணலாம். இப்போ எல்லாமே வந்து நோய்வாய்ப்படுறதுக்கு காரணமே மெயினாக வந்து 2 வீலர், 4 வீலர், ஆட்டோ. யாரும் நடக்கிறது கிடையாது. நடக்கிறத மறந்தே ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்சம் தூரம் நடந்தாலே அவங்களுக்கு கால் வலி, மேல் வலின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா மக்களுமே போய்கிட்டே இருக்கீங்க. Walking is a very good exercise.
ஒரு நடக்க தெரிஞ்ச காலத்துலேருந்து நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி நடந்து நடந்து அந்த காஃப் மசில் தாங்க மெயின் இது வந்து அந்த பம்பிங் ஆக்ஷன் வந்து காஃப் மசில் தான். கெண்டைக்கால் சதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கெண்டைக்கால் சதை தான் வந்து இந்த சர்க்குலேஷனில் வந்து மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ப்ளே மெயின் ரோல். ஸோ அந்த மசில்ஸ் வந்து ரொம்பவே உங்களுக்கு வந்து இதாக இருக்கணும். அதில் வந்து லாக்ஸிட்டி வரும்பொழுதோ அதோட இது வரும்பொழுதோ வந்து வேரிகோஸ் வெயின்லாம் வர்றதுக்கு அந்த வெசல் வால்லே வந்து கொஞ்சம் ஒரு இது வர்றதுனால இன்டிமா அந்த இதெல்லாம் வெசல் யூஸ்வலாக வந்து வெசல்ங்கிறது வந்து பிளட் வெசல் வந்து 3 லேயராக இருக்கும். அட்வென்டிஷியா, மீடியா, இன்டிமான்னு சொல்லிட்டு. அந்த வெசல் வாலில் வந்து கொஞ்சம் எலாஸ்டிக் இது குறையிறதுனால அந்த மாதிரிலாம் வர்றதுனால தான் வந்து அந்த வேரிகோஸ் வெயின்லாம் வருது. வேரிகோஸ் வெயின் வந்தாலே நிறையா வந்து காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். Ulcer, eczema, stasis eczema, ulcer எல்லாமே வரும். இது எல்லாம் வந்து வந்ததுன்னா நாள் கணக்கு இல்லை வருஷ கணக்காக ஆறாமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் வராமல் இருக்கணும்னா நீங்கள் யங் ஏஜ்லேருந்து நல்லா அந்த காஃப் மசிலை டியூன் பண்ணிக்கோங்க. ஃபுட்டுக்கு பாதத்துக்கு நல்லா சர்க்குலேஷன் போகிற மாதிரி வச்சுக்கோங்க. பாதத்துக்கு நல்லா சர்க்குலேஷன் போகணுங்க. அப்படி போனதுனா தான் உங்களுக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே வராமல் நல்லா வந்து ஸ்கின் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். ப்ளஸ் ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் வந்து இதில் வந்து ரொம்பவே கேர் எடுக்கணும். கண்டிப்பாக வந்து ஆரிஃபீசஸை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். மெயினாக அம்பலிக்கஸ்க்கு வந்து க்ளீனிங் வந்து ரொம்ப கரெக்டாக குளிக்கும் பொழுது இது பண்ணுங்கள். ப்ளஸ் அந்த நெத்தியில் வைக்கிறது ஃபோர்ஹெட்டு நெத்தி வந்து கண்டிப்பாக பார்த்த உடனே முகம் பளிச்சுன்னு தெரியுது. அதில் நெத்தி அந்த நெத்தியில் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. குங்குமம் வச்சிங்கன்னா அதுக்கு அலர்ஜி ஆச்சுன்னா உடனடியாக பாருங்கள். நான் சொன்ன ரெண்டே ரெண்டு தான், மொமெண்டசோன் இல்லைன்னா ஹாலோபீட்டசோன். இதுதாங்க மெயினாக வந்து அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ண உடனே 3 நாள் 4 நாளில் கிளியராக மாறிடுங்க. மேக்ஸிமம் சிலருக்கு வந்து ரொம்ப நாள் வச்சுருந்தாங்கன்னா 5-7 நாள்னு வச்சுக்கோங்களேன். போட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிடும், நார்மல் ஸ்கின் வந்துடும். ஆனால் திருப்பி அதை வச்சிங்கன்னா வரும். ஸோ அதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவ் நீங்கள் யோசிச்சுக்கோங்க, சரியா? எங்கள் மேடம்லாம் எனக்கு சொல்லிக் கொடுத்தது என்னென்னா, டீ தூள் இருக்கு இல்லையா, டீ தூளை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு, டீ போட்ட பிறகு இருக்க அந்த டீ தூளை நல்லா நிழலில் உலர வச்சு நல்லா ஒரு மிக்சியில் போட்டு இது பண்ணி எடுத்து அதில் வந்து கெமிக்கல் இல்லாமல் அந்த பீட்ரூட் ஜூஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சேர்த்து இது பண்ணால் அது வந்து நல்லா இதாகிடும். எல்லாமே நிழலில் உலர வச்சு ப்ராசஸ் பண்ணணும். இது வந்து ஒன்லி அலர்ஜி ஆகிறவங்களுக்கு நீங்களாக வீட்டில் வந்து தயாரிச்சுக்கிடணும். அந்த மாதிரி வந்து இது பண்ணிக்கலாம். அதை மெயினாக வந்து குங்குமத்தை விட அந்த அம்பருக்கும் கொஞ்சம் ரியாக்ஷன் வரும். ஏன்னா அதில் வந்து கெமிக்கல் டை வந்து இது பண்ணுவாங்க, கெமிக்கல் சேரும். அதனால் வந்து அந்த அம்பர் வைக்கிறவங்க வச்சு குங்குமம் வைக்கிறவங்க பழக்கம் இருந்ததுன்னா அதுக்கு அலர்ஜி ஆகுதான்னு பாருங்கள். குங்குமமாக அம்பரான்னு கண்டுபிடிச்சிட்டு அதை வந்து தவிர்க்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தாளம்பு குங்குமம் யூஸ் பண்ணிங்கனாலே மோஸ்ட்லி வந்து அலர்ஜி வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப குறை. ஸோ ஸ்கின்னை வந்து நல்லா பராமரித்து சுத்தமான க்ளீன் ஹெல்த்தி க்ளோயி ஸ்கின்னோட எல்லாருமே நல்லா வந்து வாழுங்கன்னு சொல்லிட்டு தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவல் உங்களை சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.